வணக்கம் நண்பர்களே, V C Gardening ideas உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பொதுவாக கோடை காலம்னாலே அது தாவரங்களுக்கு ஒரு சவால் நிறைந்த காலமாக தான் இருக்குது. அதிலும் மாடி தோட்டத்து செடிகளுக்கு நாம் காலை மாலை என இரண்டு வேளையை தண்ணீர் விட்டாலும் மதியம் வீசும் அனல் காற்றில் செடிகள் தோண்டும் வாடியும் போயிடுது. பெரிய செடிகள் வெப்பத்தை ஓரளவு தாக்கு பிடிச்சி நின்னாலும் சின்ன செடிகள் இந்த கோடை வெப்பத்தால் அதிகமாக பாதிப்படையுது. டேபிள் ரோஸ், சிண்ட்ரல்லா, பர்ஸ்லேன் போன்ற செடிகளை சன் லவர் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த வகை செடிகள் மற்ற காலங்களை விட கோடை காலத்தில் தான் அதிகமாக பூக்கக்கூடியது. இருந்தாலும் சின்ன செடிகளாக இருக்கிறதுனால கோடை காலத்திலும் ஓரளவு வெப்பத்தை தான் தாங்கி அதால் வளர்ந்து பூக்க முடியும். கடுமையான கோடை காலத்தில் மனிதர்களே சோர்வடையும் போது இந்த சின்ன செடிகளும் கடும் வெப்பத்தால் பாதிக்கப்படுது. இதனால் பூக்களின் எண்ணிக்கை குறைவாகவும் ரெகுலராக பூக்கிற பூக்களின் அளவை விட சிறுத்தும் காணப்படுது. இப்படி கடும் கோடை காலங்களில் இந்த மாதிரி சின்ன செடிகளுக்கு ஏற்படும் இந்த பிரச்சனையை சரி செய்ய இந்த சீசனுக்கு ஏற்ற ஒரு திரவ உரத்தை நாமே தயாரித்து செடிகளுக்கு கொடுக்கும்போது கடும் வெயிலால் செடி செடிகள் பாதிப்படையாது. அதனால் பூக்கும் பூக்கள் எண்ணிக்கையும் அதோட சைஸும் குறையாமல் இருக்கும். எங்கள் மாடி தோட்டத்தில் டேபிள் ரோஸ், பர்ஸ்லேன், சிண்ட்ரல்லா போன்ற செடிகள் இருக்குது. மாடி தோட்டத்தில் க்ரீன் ஷேட் கூட க்ரீன் ஷேட் நெட்டு கூட போடலை. இருந்தாலும் இந்த கோடை காலத்துலேயும் இந்த செடிகள் எவ்வளவு பசுமையாகவும் அதிக பூக்களோட இருக்குதுன்னு பாருங்கள். இதுக்கு காரணம் கோடை காலத்தில் நாங்கள் செடிகளுக்கு கொடுக்குற திரவ உரம் தான். இந்த திரவ உரத்தை நம்ம வீட்டு சமையல் அறையில் உள்ள பொருளை கொண்டே சேர் நம்ம ரெடி பண்ணலாம். இதுக்கு அதிக செலவும் ஆகாது. அது என்ன லிக்விட் ஃபெர்டிலைசர், அதை எப்படி தயாரிப்பது, எப்படி பயன்படுத்துவது, எவ்வளவு நாளைக்கு ஒரு முறை கொடுப்பது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த உரம் தயாரிக்க நமக்கு தேவையான பொருட்கள் வெந்தயம் மற்றும் வெல்லம் தான். ஒரு நூறு கிராம் வெந்தயத்தை எடுத்து அதை ஒரு கிண்ணத்தில் போட்டு அதில் தண்ணி விட்டு இருபத்தி நாலு மணி நேரம் அதை நல்லா ஊற விடுங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் வெந்தயம் தண்ணியில் நல்லா ஊறி உப்பி இருக்கும். இப்போ வெந்தயத்தை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அந்த பேஸ்ட்டோட பொடி செய்த வெல்லம் நூறு கிராம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிய பிறகு அந்த பேஸ்ட்டை எடுத்து ஒரு மூடி உள்ள பாத்திரத்தில் போட்டு வெயில் படாத இடத்துலையோ அல்லது வீட்டில் ஒரு ரூம்லேயோ ரெண்டு நாள் வச்சுருங்க.
ரெண்டு நாளைக்கு அப்புறம் இந்த வெல்லம் கலந்த வெந்தய பேஸ்ட்டை இந்த மாதிரி நல்லா பெர்மெண்டேஷன் ஆகியிருக்கும். பாருங்கள், வெந்தய பேஸ்ட்டோட கலந்த வெல்லம் இப்போ நல்லா நொதிச்சு வந்திருக்கு. இதில் பல நன்மை செய்யும் நுண்ணுயிர்களும் பெருகி இருக்கும். இப்போ இந்த பேஸ்ட்டை செடிகளுக்கு எப்படி கொடுக்கறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் இதில் ரெண்டு கப்பு வெந்தய பேஸ்ட்டை எடுத்து அதை ஒரு பக்கெட்டில் போட்டு அதோட ரெண்டு லிட்டர் தண்ணி சேர்க்குறேன். அதுக்கப்புறம் இதை அந்த தண்ணியோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வெந்தய கரைசலை வடிகட்டி எடுத்துக்கணும். இதுக்கு எதுக்கு இதை எதுக்கு வடிகட்டி எடுக்கிறேன்னா, நம்ம ஸ்ப்ரேயரில் போட்டு அடிக்கும்போது ஸ்ப்ரேயர் ஹோல்ஸில் இந்த துகள்கள் இருந்தால் அடைச்சிரும். அதனால் இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்த இந்த வெந்தய கரைசலை ஸ்ப்ரேயரில் நிரப்பி மாலை நேரத்தில் செடிகளின் மேற்பரப்பில் தெளிக்கணும். கோடை காலங்களில் பத்து நாளைக்கு ஒரு முறை இந்த மாதிரி செடிகள் மேலே ஸ்ப்ரே செய்யும்போது செடிகள் பசுமையாகவும் வாடாமலும் வெயிலை தாக்கு பிடிச்சி வளர்ந்து அதிக பூக்களையும் பூக்கும். வெந்தயத்தில் செடிகள் பூப்பதற்கும் காய்ப்பதற்கும் தேவையான சத்துக்களான மெக்னீசியம், பொட்டாசியம், கால்சியம் போன்ற சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அதோட வெந்தய கரைசல் செடிகளுக்கு குளிர்ச்சியை கொடுப்பதனால கோடையிலும் செடிகள் வாடாமல் நல்லபடியாக தாக்கு பிடிச்சி வளர்ந்து அதிக பூக்களையும் பூக்குது. எங்கள் மாடி தோட்டத்தில் கோடை காலங்களில் இந்த லிக்விட் பயன்படுத்தி தான் நாங்கள் செடிகளை வாடாமல் பார்த்துக்கிறோம். வீட்டில் உள்ள பொருளை கொண்டு எளிதாக தயாரித்து பயன்படுத்தும் இந்த திரவ உரம் கோடை காலங்களில் கிரீன் ஷேட் இல்லாத மாடி தோட்டங்களுக்கு மிகுந்த பயனளிக்கும். வரும் கோடை காலங்களில் உங்கள் மாடி தோட்டத்துங்களை செடிகளையும் பாதுகாக்க இந்த திரவ உரத்தை ரெடி பண்ணி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.